ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Salem கருங்கல்பட்டி GopiNath. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பெருவடை ஃபார்மில் இப்போ நம்மக்கிட்ட இருக்கிறது இந்த ப்ரீடிங் பேர் தான் இன்றைக்கி பார்த்துட்ருக்கீங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஒயிட் மேலுங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து லைனேஜ் நல்ல பக்காவான லைனேஜுங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 6 கிலோ வர வரைக்கும் லைனேஜ். இது இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற வெள்ளை சேவல், இந்த சேவலோட கேஜ் பார்த்திங்கன்னா 5.5 கிலோ இருக்குதுங்க. கரண்ட் வெயிட் இப்போ 5.5 கிலோ இருக்குது. இப்போ அதுக்கு பார்த்தீங்கன்னா 2 ஃபீமேல் நம்ம போட்டிருக்கோம். ஒன்று வந்து பூதி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா மயில் கருப்பு போட்டிருக்கோம். எல்லாமே ரெடியாக இருக்குது, முட்டை கண்டிஷன் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம ப்ரீடிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரிங்க, இப்போ நம்ம இந்த வீடியோ போடுறது இப்போ நோக்கம் என்னென்னா, ஒரு சின்ன ஒரு மருத்துவ குறிப்பு தான் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து கோழி வளர்ப்பு சம்மந்தமான மருத்துவ குறிப்புகள் உங்களுக்கு வந்து அப்பப்போ ஒவ்வொரு வீடியோவும் அப்டேட் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது கோழிகளில் மருத்துவ குறிப்புகள் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா மறக்காமல் இப்போ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு அதுக்குண்டான வீடியோகள் கண்டிப்பாக நம்ம சேனலில் ரெகுலராக போட்டுக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய Insta page, WhatsApp group link எல்லாமே வந்து இன்ஸ்டா எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் போய் நீங்கள் வந்து அந்த குரூப்லேயும் அந்த இன்ஸ்டா பேஜையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? இன்றைக்கி நாம் என்ன அப்படி ஒரு மருத்துவ குறிப்பு சொல்ல போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கோழிகளை நாம் வந்து பொதுவாக வாங்கிட்டு வரோம்னு வச்சு நம்ம வளர்ப்புக்கு நம்ம வாங்கிட்டு வரும்போது அதை நம்ம சந்தையிலையும் வாங்கலாம், சிலர்லாம் நம்ம வளர்ப்பாளர்கிட்டையும் வாங்கிட்டு வருவோம். அப்படி வாங்கிட்டு வரும்போது நம்ம கோழிகளுக்கு கண்டிப்பாக ஒரு மருந்தை நம்ம கொடுத்தே ஆகணும். அது என்ன மருந்துங்கிறது நிறைய பேர்த்துக்கு தெரியாது. அதை நான் இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஏன்னா வந்து கோழி நம்ம எங்கே வேணால் வாங்கலாம், பட் நம்மக்கிட்ட இருக்கிற கோழிகள் பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். அதாவது புதுசாக வாங்கிட்டு வர கோழியும் பாதிப்பாகக்கூடாது, நம்மக்கிட்ட இருக்கிற கோழிகளும் பாதிப்பாகக்கூடாதுன்னா அதுக்கு நம்ம என்ன செய்யணும்னா, முதல்ல நம்ம புதுசாக எங்கே வாங்கிட்டு வந்தாலும் சரி, கோழிகளை சந்தையிலையும் வளர்ப்பாளர்கிட்டையும் எங்கேருந்து வாங்கிட்டு வந்தாலும் இந்த அல்போமர் இங்கே பார்த்துக்கோங்க. இதை வேணால் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த மருந்து அல்போமருங்கிற அந்த குடல் புழு நீக்கும் மருந்தை வந்து நம்ம வந்து கோழிகளுக்கு கண்டிப்பாக கட்டாயமாக நம்ம கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது கோழிகள் வந்து கண்டிப்பாக வந்து நோய்வாய்ப்பு இல்லாமல் நல்லாமே நம்ம எல்லா கோழிகளும் நம்ம வந்து பாதுகாக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இது எப்போ தரணும்னு பார்த்தீங்கன்னா நைட் டைம் கொடுக்கணும். இந்த மருந்தை நைட் டைம் கொடுக்கணும். பெரிய சேவல்களாக இருந்துச்சுன்னா அதுக்கு நீங்கள் 2 ml வரைக்கும் கொடுக்கலாம். இந்த மாதிரி பட்டாக்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, பட்டாக்கள் சின்ன குஞ்சுகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ml கொடுத்தாலே போதும். நைட்டு கொடுத்தீங்கன்னா போதும். நீங்கள் இதை வந்து அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி கிண்ணி எதுவும் வைக்க முடியாது. ஏன்னா நைட்டு வைக்கும்போது காலையில் தான் திறந்து விட போகிறோம். அதனால் நைட்டு கொடுங்க இந்த மருந்தை. எப்போ நீங்கள் கோழி புதுசாக வாங்கிட்டு வந்தாலும் இந்த மருந்தை மறக்காமல் கோழிகளுக்கு நீங்கள் கொடுக்கும்போது கோழிகள் வந்து நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். நம்ம தீனி நாம் இப்போ அங்கே வந்து என்ன வேணால் தீனி கொடுத்துருப்பாங்க. ஆனால் நாம் இப்போ ஒரு தீனி போடுறோம், கம்பு அரிசி மிக்ஸ் பண்ணி போடுறோம், மேய்ச்சல் முறையில் வர்றோம். அப்படிங்கும்போது அது வந்து நமக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லைன்னா அதனால் வர எச்சங்களில் நம்மக்கிட்ட இருக்கிற கோழிகளுக்கும் வந்து அந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டு கோழிகள் வந்து நோய்வாய்ப்பட கண்டிப்பாக 100% வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
அதுக்காக தான் நாம் இந்த மருந்தை உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து சொல்கிறேன். இந்த மருந்து தாராளமாக கொடுத்தீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கிற கோழிகளும் எந்த ஒரு நோய் வாய்ப்பு இல்லாமல் நல்லா சேஃப்டியான முறையில் நல்லா இருக்கும். இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நமக்கு இன்ஸ்டா பேஜ் மற்றும் நம்ம வாட்ஸ்அப் குரூப் எல்லாமே நீங்கள் வந்து ஜாயின்ட் ஆகிக்கோங்க. தொடர்ந்து உங்களுக்கு நல்ல நல்ல தகவல்கள் நம்ம சேனல் தரோம். உங்களுக்கு ஏதாவது கோழி வளர்ப்பில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்குண்டான வீடியோ அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நன்றி.